அனைவருக்கும் வணக்கம். ஸோ கண்டிப்பாக யூடியூப்பில் நீங்கள் சேனல் வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி வீடியோஸை தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நம்ம யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி ரெண்டு வருஷம் ஆகுதுங்க. நிறைய பேர் கேட்குறாங்க, இந்த ரெண்டு வருஷத்தில் உங்களுக்கு ஏன் சப்ஸ்கிரைபர் வரலை அப்படின்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட் ஆஃப் வந்து எனக்கு எத்தனை பேர் subscribe பண்ணிவிட்டு பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு பாருங்கள். சைடில் பிக்சர் ஆட் பண்ணுறேன். அண்ட் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் மேட்ரே கிடையாது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நல்ல விஷயத்தை கற்றுக்கிட்டாலும் உண்மையாகவே நீங்கள் பார்க்குறவங்கள எத்தனை பேர் subscribe பண்ணியிருக்கீங்கன்னு எனக்கு தெரியலை. அப்படி subscribe பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்மளுடைய நல்ல விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு கூட subscribe பண்ண மனம் வராதவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ யூடியூப்க்கு பேசிக் சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் தான். ஸோ என்கிட்ட செவன் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட இருக்காங்க. ஸோ நான் எலிஜிபிள் தான். ஸோ அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம் இருக்குது. இது வந்து யூடியூப் டெக் சேனல், நல்லா புரிஞ்சுக்குங்க. கேட்டகரியை பொறுத்து சப்ஸ்கிரைபர் என்க்ரீஸ் ஆகும். இப்போ யூடியூப் சேனல் யாரெல்லாம் ஓப்பன் பண்ணுவாங்க? பிகினர்ஸ் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் subscribe பண்ணி வைப்பாங்க, சரிங்களா? மற்ற யாரும் பண்ண மாட்டாங்க. ஆனால் பிளாக் அப்படி கிடையாது. ரேண்டமாக நிறைய பேர் பார்ப்பாங்க, லைக் சிரிப்பாங்க, ரசிப்பாங்க, subscribe பண்ணுவாங்க. ஆனால் அதில் ஏர்னிங்ஸ் கம்மி. நிறைய பேருக்கு ஒரு டவுட், சிஸ்டர் நீங்கள் மந்த்லி மந்த்லி இன்கம் எடுக்கிறீங்களான்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக ஷோராக நான் மந்த்லி மந்த்லி இன்கம் எடுக்கிறேன். ஸோ இந்த மந்த் எனக்கு வந்து வரலை, because நான் வந்து ஒர்க் பண்ணலை. இந்த யூடியூப் பார்த்திங்கன்னா நம்ம எப்பயாவது ஒரு வீடியோ போட்டு ஜாலியாக இருக்கலாம் அப்படின்ற எண்ணமே நமக்கு வரக்கூடாது. Because பார்த்திங்கன்னா யூடியூப் பார்த்திங்கன்னா ஒரு டெய்லி ரொட்டைன் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். நம்ம எப்படி டெய்லி ரொட்டைன் சாப்பிட்றோமோ அது போல் யூடியூப்பில் நம்ம டெய்லி ரொட்டைனாக வீடியோ போடணும். அப்படி நீங்கள் வீடியோ போடலைன்னா நீங்கள் ஸ்ட டே ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இப்போ வரைக்கும் ஃபோட்டோ எஃபெக்ட் வேஸ்ட்டாக போகும். இப்போ என் சேனல் ரெண்டுமே அப்படி தான் இருக்குது. ஸோ கடந்த ஒரு மாதமாக எனக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் health issue, education, personal issue, இந்த மாதிரி பல பிரச்சனையால் நான் வந்து டெய்லியில் விட்டுட்டேன். ஸோ திரும்ப அதை நான் ரீஸ்டார்ட் பண்ணும்போது ஜீரோ டேஸ் மாதிரி தான் ஸ்டார்ட் ஆகும். ஸோ சேனலில் வியூ சுத்தமாக போகாது. எத்தனை மணி நேரம் லைவ் போட்டாலும் போகாது. நம்ம சேனல் க்ரியேட் பண்ணிட்டோம், மானிட்டைசேஷன் வாங்கிட்டோம், ஸோ இதுக்கப்புறம் நமக்கு என்ன இருக்குது ஸோ அப்படின்னு நம்ம யோசிச்சோம்னா நம்ம சேனல் வேஸ்ட். நம்மளுடைய பிளட்டு மாதிரி நம்மளுடைய யூடியூப் சேனல் ரொட்டைன் ஆகிட்டே இருக்கணும். அப்படி இல்லைன்னா ஒரு இடத்துல நின்றுச்சுன்னா அதை சரி பண்ண ரொம்ப நாள் ஆகும். அல்காரிதமும் அதுதான் சொல்லுது. ஸோ இந்த அல்காரிதத்தில் நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க, என்ன சிஸ்டர் இந்த தம்ப்நெயில் பற்றி நிறைய பேர் ஏதோ வீடியோஸ் போடுறாங்க, டைட்டில் பற்றி வீடியோஸ் போடுறாங்க, நீங்கள் கூட நிறைய வீடியோஸ் போட்டிருந்தீங்க, ஏன் இந்த தம்ப்நெயில் நல்லா வச்சா தான் வியூஸ் போகுமா அப்படின்னு கேட்குறீங்க. அப்படி தான் தம்ப்நெயில் வந்து நல்லா வைக்கணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் எவ்வளோ பெரிய நல்ல கண்டென்ட்டை சொன்னாலும் சரி, எவ்வளோ பெரிய தரமான அப்டேட்டை சொன்னாலும் சரி, நீங்கள் யூடியூப்பில் ஒரு கொஞ்சம் பேருக்காவது தெரிஞ்சிருக்கணும். அப்படி தெரிஞ்சிருக்கணும். அண்டு உங்களுக்கு உங்கள் கண்டென்ட்டை அவங்க பார்க்கணும், சரிங்களா? இந்த கண்டென்ட் அந்த கண்டென்ட்டாக கிடையாது, மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கணும். இப்போது டூ டைப் சேனல் இருக்குது. ஒன்று வந்து ஃப்ளூக்கில் மேலே போகிறது, இன்னொன்று அவங்களுடைய உழைப்பில் மேலே போகிறது. இப்போது ஃப்ளூக்கில் மேலே போய் ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் இருக்குது. ஃப்ளூக் மீன்ஸ் ஒரு ஷார்ட்ஸ் ஸ்ப்ரெட் ஆகுது, அந்த ஷார்ட்ஸில் நிறைய சப்ஸ்கிரைபர் வராங்க, செட்டில் ஆகிடுது. ஸோ ஆனால் அந்த ஒரு ஷார்ட்ஸ் வந்து what ever face உள்ள சேனலாக இருந்தால் ஓகே, அந்த சேனல் செட்டில்டுன்னு வச்சுக்கலாம். ஃபேஸ்லெஸ் சேனலாக இருந்தால் அந்த ஃபேஸ்லெஸ் வந்து மறந்துடுவாங்க. ஆனால் ஒரு சேனல் ஸ்டெப் ஸ்டெப்பாக மேலே போச்சுன்னா ஸ்டேபிளாக இருக்கும், மக்கள் மனசில் பதியும். இப்போது இந்த கனித்தமிழ் டெக்கும் அதே போல் தான் ஸ்டெப் ஸ்டெப்பாக போகுது, ஃப்ளூக்கில் போகலை. ஸோ ஸ்டெப் ஸ்டெப்பாக போனாலும் இந்த ரெண்டு வருஷத்தில் நிறைய பேருடைய நம்பிக்கையை சம்பாதிச்சிருக்கேன். அண்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு பேருடைய மெயில் ஐடி என்கிட்ட தான் இருக்குது. இப்போது மெயில் ஐடி கொடுத்தா போதுங்க, அதில் பேங்க் டீட்டெயிலாம் நம்மளே சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஒரு நம்பிக்கையை நீங்கள் கொடுத்துருக்கீங்க, சரிங்களா? நீங்கள் பேங்க் டீட்டெயில் கொடுத்தாலுமே எதுவும் பண்ண மாட்டீங்க, என்னுடைய சேனலை நீங்களே வச்சு ரன் பண்ணுங்கள், ஜஸ்ட் ஏர்னிங்ஸ் வந்தால் நான் எடுத்துக்கிறேன், அதுக்கு உண்டான சேலரியும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன், ஜஸ்ட் உங்களுக்கு அதில் ஏதாவது காப்பிரைட் இஷ்யூஸ் வருதா இல்லை what ever ஏதாவது இருந்தால் நீங்கள் பார்த்து சரி பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ஏழு பேர் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நன்றி. ஸோ புதிய யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுங்கள், நிறைய ஏர்னிங்ஸ் எடுங்க. ஏர்னிங்ஸ் எடுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி, பட் சில நுணுக்கங்கள் தெரிஞ்சால் ரொம்ப ரொம்ப ஈஸி. அண்ட் then பார்த்தீங்கன்னா உங்களுக்கு monetisation process, YouTube, Facebook, what kind of problem இருந்தாலும் சரிங்க, எனக்கு just eight nine four six zero one four double five seven எண்பத்தி ஒம்பது நானூற்றி அறுபது பதினாலு ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு இது என்னுடைய காண்டாக்ட் நம்பர். பேயிங் தான், ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் தான். ஸோ நீங்கள் ஃபேஸ்புக் பற்றி கேட்டாலும் சரி, யூடியூப் பற்றி கேட்டாலும் சரி, இன்ஸ்டா பற்றி கேட்டாலும் சரி, ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் பே பண்ணிவிட்டு உங்கள் டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நிறைய பேர் பே பண்ணி கிளியர் பண்ணிட்டாங்க. அவங்களோட வீடியோவை ஃபஸ்ட் கமெண்டில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்குங்க, சரிங்களா? அண்ட் then பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம், வீடியோ வந்து கிளாரிட்டி வேணுமா அப்படின்ட்டு ஒருத்தர் கேட்டாங்க. ஸோ அந்த வீடியோ அடுத்து நான் போடுறேன். புதிய யூடியூபருக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது போன்ற பல விஷயங்கள் நான் சொல்லிட்டேன். இருந்தாலும் வந்து இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்க்கான யூடியூப்பை கிரியேட்டாக கிரியேட் ஆகுறாங்க இல்லையா என் சேனலில் ப பார்த்து, அவங்களுக்கான நியூ அப்டேட் தான். ஸோ பார்க்காதவங்க பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுடைய டவுட்டை பதிவு பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து அடுத்த வீடியோவாக கொடுக்குறேன், சரிங்களா? நன்றி, வணக்கம்.